நைட்டு பக்கெட்ல ஊற வச்சு அது எசன்ஸ் எல்லாம் என்ன ஆயிரும், நைட்டு ஊறிடும். காலையில ஒரு குடத்துல ஊத்தி வச்சுக்கோங்க. பாத்ரூம்ல நீங்க எப்பவும் போய் குளிக்கிற மாதிரி குளிச்சு முடிச்சுட்டு கடைசி தீர்த்தம் தாமரை தீர்த்தம் எடுத்து உங்க தலையில ஊத்திக்கங்க. காசு போகல, அதை லைட்டா கை தட்டுறீங்க.
சார் அது இல்ல சார், உதாரணத்தோட சொல்லுங்க. கோசலை மேம் வந்துட்டு நான் சொன்ன பரிகாரம் செஞ்சு ஒரு கோடி ரூபாய் இந்த ஒரு மாசத்துல சம்பாதிச்சிட்டாங்கன்னு சொன்னீங்கன்னா நாங்க எல்லாரும் இப்ப தூக்கம் மறந்து கை தட்டுவோம், என்னன்னு திரும்ப கேட்போம். நீங்க அப்படி சொல்ல மாட்டேன்றீங்க சார்.
இல்ல இல்ல அம்மாவுடைய முகம் நான் என்ன சொன்னேன்னா, நம்ம எல்லா சாமிகளுக்கும் பால் அபிஷேகம் பண்ணி அந்த முகத்துக்கு அலங்காரம் பண்ணி பாக்குறோம். என்னைக்காவது ஒரு நாள் பால் அபிஷேகம் நமக்கு பண்ணிக்கிறோமா? பண்ணல. பசுமாட்டு பாலை குடிக்கும் போது உங்க உடம்புக்குள்ளதான் இருக்குது. இப்ப ஏன் கூச்சப்படுறீங்க? பசுமாட்டு பால்ல வாரத்துல ஒரு நாள் திங்கக்கிழமை திங்கக்கிழமை பௌர்ணமி அன்னைக்கு பசுமாட்டு பால்ல பெண்கள் குளிச்சாங்கன்னா அவங்க பாலாத செல்வம் அதிகமா பெருகுவாங்க. எப்படி
சார் அது பெண்கள் மட்டும்தான் குளிக்கணுங்களா?
சார்? ஆண்களே குளிக்கலாம், தப்பு கிடையாது. பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன் நான். பெண்கள் குளிங்கன்னு சொல்றேன். ஏன் அப்படின்னா அது சுக்கிரனோட வீடு, ரிசர்வ் வீடு, அது பசுமாடு கோமாத அங்கதான் இருக்கு. முதல்ல அவங்க குளிச்சாலே வீட்டுல துஷ்ட தேவதைகள் வராதல்ல.
அப்ப நாங்க தான் சார் துஷ்ட தேவதைன்னு சொல்றீங்களா?
இல்ல துஷ்ட தேவதைகள் வரக்கூடாது, இல்ல துஷ்ட தேவதைகள் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றேன். ஏன் புரியுதா?
நீங்க இல்ல.
பௌர்ணமி அன்னைக்கு குளிக்கலாம்,
திங்கக்கிழமை
திங்கக்கிழமை
திங்கக்கிழமை குளிங்க, ரோகிணி அஸ்தம் திருவோண
ஆஹ் நம்ம தலையோட
ஆண்கள் ஆண்கள் குளிக்கக்கூடாது.
நட்சத்திரத்துல குளிங்க.
கரெக்டா இந்த பௌர்ணமி திங்களும் ஒன்னாவே வந்துச்சு.
ஆண்கள் குளிக்கக்கூடாது. குளிக்கலாம் குளிக்கலாம்.
ஐயா நம்ம குளிச்சா நல்லதுங்க ஐயா.
இல்ல பெண்கள் தலையோட குளிக்கலாமே.
சார் நல்லா யோசிங்க, நம்ம பச்சை தண்ணியில் தானே குளிக்கிறோம்.
ஆமா
மிஞ்சி போனா அடுப்புல சூட வச்சு சுடு தண்ணியில குளிக்கிறோம். நீங்க அந்த காலத்துல ஒரு ஏதாவது ஒரு சா ஒரு சீர் வந்துச்சுன்னா ஒரு பிள்ளைக்கு அந்த பொண்ணுக்கு மஞ்சள் தண்ணி எடுத்து ஊத்துறாங்க. என்னங்க மஞ்சள் தண்ணி எடுத்து ஊத்துறாங்க, வேப்பில தண்ணி எடுத்து ஊத்துறாங்க. அந்த பொண்ணு அன்னைக்கு எல்லா தோஷமும் நம்மளை விட்டு போய் நம்மளுக்கு புடவையெல்லாம் கட்டி நம்மளை ஒரு பெரிய மனுஷியா இன்னைக்கு மதிக்கிறாங்கன்னு அந்த உள்ள இருந்து வர்ற வார்த்தைகளே அவங்க மேல ஊத்துன அபிஷேகம் தானே அவங்கள மாத்துது. இங்க உள்ள ஒரு திருக்கோயில், இதுக்குள்ளே ஒரு கோயில் இருக்கு. இதுதானே சிவனை உருவாக்குச்சு. சிவன் வந்து இதுக்குள்ள இருக்காரு. சிலையை வடிவச்சது ஒரு கடவுள், ஒரு மனிதன் தான். அப்ப ஏற்கனவே கல்லுக்குள்ள சிலை இருக்குதுங்கிறாங்க. கல்லுக்குள்ள சிலை வேண்டாத கற்களை விலைக்கு பார்த்தா உள்ளுக்குள்ள சிலை இருக்கு. அதை எடுத்துக்குள்ளதான் கோயில் வச்சிருக்கீங்க. சிலை நாம செதுக்கல, ஏற்கனவே செதுக்காமே உள்ளுக்குள்ள சிலை இருக்கு. அதே போலதான் இந்த உள்ளம். நீங்க ஒவ்வொரு நாளும் ஒரு தீர்த்தத்துல குளிக்கும் போது உங்க உடம்புல ஒரு நறுமணம் இருக்கு. அந்த நறுமணமே நம்மளை ஒரு ஆரோக்கியமா வச்சிருக்குது. ஒன்பது நவதானியத்தை நீங்க நைட்டு பக்கெட்ல போட்டு ஊற வைங்க. காலையில எந்திரிச்சு அந்த குளிச்சுட்டு சோப்பெல்லாம் போட்டு குளிச்சு நல்லா தண்ணியெல்லாம் ஊத்தி கழுவுனதுக்கு அப்புறம் அந்த நவதானியமா ஒரு குடம் நிறைய தீர்த்தம் எடுத்து நவதானியம் தீர்த்தமா எடுத்து உங்க தலையில ஊத்துங்க. ஒன்பது பேரும் வேலை செய்யுங்கள.
சார் நம்ம எல்லாமே எல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கடவுளுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டா அப்புறம் நம்ம எப்படி வாழ்றது சார்? எல்லாமே கடவுளுக்கு தான் கடவுளுக்கு தானே. உங்களை நீங்க எப்படி இயக்குனீங்கன்னு கேட்டேன். நம்மளோட நமக்கு நம்ம உடம்புகளை மா இப்ப நீங்க பாருங்க, ஒருத்தர் செத்தா சுடுகாட்டுல கொண்டு போய் போடுறாங்க. அப்புறம் ஒரு கோழி செத்தா வயிற்றுல வயிறு தான் சுடுகாடு. இதுல எந்த தீர்த்த கழிப்பீங்கன்னு கேட்கிறேன். என்னங்க ஐயா, அவர் கஷ்டப்பட்டு ஒருத்தர் கை தட்டுறாரு
அவருக்காக
சார். ஒருத்தர் வந்து இறந்துட்டாங்கன்னா சுடுகாட்டுல போய் புதைக்கிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு சாவல ஒரு கோழியோ இறந்துருச்சுன்னா கண்ணு முன்னாடியே பொசுக்கி வாட்டி இந்த வயிற்றுக்குள்ள போட்டு இதுக்கு அந்த கோழிக்கு சுடுகாடு வயிறு போச்சு. அப்ப இங்கதான் பிரச்சனை. இது எப்ப இந்த தீர்த்தத்தை வந்து ஊத்தி அந்த தோஷத்தை கழிப்பீங்கன்னு கேட்கிறேன்.
சார் அதுதான் சார் அவங்க தீர்த்தம் சாப்பிடுறாங்க.
அப்ப இனிமேல் செய்யலாம் இல்லைங்களா ஐயா? இனிமேல் செய்யலாம்ல. பன்னீர்ல ஒரு நாள் குளிக்கலாம், பால்ல ஒரு நாள் குளிக்கலாம், நவதானியத்துல ஒரு நாள் குளிக்கலாம் இல்லைங்களா ஐயா? வேப்பந்தலை என்னங்க, வேப்பந்தலை சாதாரண விஷயம் இல்லைங்க. எல்லா மருந்துக்கும் வேப்பந்தலை சித்தர்கள் கண்டுபிடிச்சது.
மருத்துவம்.
அந்த வேப்பந்தலையில மாரியத்தை பார்த்தா ஒரு வாசல்ல திருப்பொடி போட்டு ஒரு கூட பானையில தண்ணி ஊத்தி வேப்பலைக்கு உள்ள வச்சிருவாங்க. அந்த வேப்பலையில சூரிய ஒளி வந்து தண்ணியில வேற வெளியில படும். அப்புறம் அந்த அம்மா ஆத்தா இறங்கும் போது இந்த தீர்த்தம் எடுத்து அவங்க தலையை எடுத்து ஊத்துவாங்க. அந்த அம்மா அதுல இருந்து இறங்கிருச்சுன்னா முத்து போடாது. கரெக்டுங்களாமா?
ஆமா சார்.
கரெக்டுங்களா? அப்போ வேப்பல தீர்த்தம் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்ததுனாலதானே மாரியத்தா பாக்குது.
ஆமா, உஷ்ணத்தால.
ஆஹ் உஷ்ணத்தால செவ்வாய் நெருப்பு கிரகம், சூரியன் நெருப்பு கிரகம், இது ரெண்டும் மெரிச்சாலும் போது ஆத்தா பாக்குது.
ஆ ஆ அக்னியாகுது.
அதனால உடம்புல இருந்து முத்து வெளியே வருது.
ஆமா.
அதே சூரிய ஒளியில அந்த தண்ணி எடுத்து அந்த சந்திரனாக இருந்து ஊத்தும் போது செவ்வாய் போய் சந்திரன் மாறிக்குதா, அதனால இது குணமாகுது.
ஆ உடல் சூடு தருது. கரெக்ட்.
சார் அந்த காலத்துல முன்னோர்கள் அப்படின்னு நினைச்சு ஏன் குளத்துல போய் குளிச்சாங்க? ஆத்துல குளிச்சா சூரிய ஒளி கையில கையில குடிக்க முடியாது. குளத்துல குளிச்சா சூரிய ஒளி அது கூடதான் இருக்கும். கரெக்டுங்களாமா? சூரிய ஒளி குளத்துக்குள்ள இருக்கிற அந்த ஜீவகாந்த சக்தி அந்த குளத்துக்குள்ளேயே இருக்கும். நீங்க போய் குளிச்சீங்கன்னா அந்த தண்ணியில குளிக்கிற சக்தியே வேற. அதனாலதான் தண்ணி போட்டாங்கன்னா குளத்துல போய் குளிச்சாங்கன்னா ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவங்க ட்ரிங்க்ஸ் நிப்பாட்டிவாங்க.
ஆ சொன்னீங்க சார்.
உம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நீங்க போட்டுட்டு தான் குளிக்க வந்துருக்காங்க. அதனாலதான் சொல்றேன். ஏன்னா அந்த ஒரு தவளை இருக்குது இல்லைங்களா, தவளை தவளை வந்து குளத்துல வந்து இது பண்ணும். எது?
உமிழ்நீர் சொல்லுங்க.
ஆமா, கிக்கு மக்கி மிக்கி முக்கின்னு கத்தும். அதோட உமிழ்நீர் போய் அந்த உமிழ்நீர் தண்ணீர் போய் பற்றும், பெற்றிருந்தா இப்படி மேலாக மிதங்கும்.
தண்ணியில
காலையில சபரிமலைக்கு மாலை போட்டு போறவங்க அந்த நதியில போய் குளிப்பாங்க. அதை குளிச்சு மூணு போய் குடிப்பாங்க. அதை குடிச்சு நாற்பத்தி எட்டு நாள் பொம்பளைல பார்க்காததுக்கு முன்னாடி காலையில அஞ்சு மணிக்கு குளிச்சுட்டு சாமியை சரணமையப்பா போட்டுருவாங்க. இப்ப நாற்பத்தி எட்டு நாளும் அந்த உமிழ் நீரை, அந்த தவளை உணவிட்ட நீரை குடிக்க குடிக்க அந்த தவளை நீருக்கு ஆட்கால் ஒத்து வராது உடம்புல. அதனால நாற்பத்தி எட்டு நாளுக்கு அப்புறம் அவர் குடிய நிப்பாட்டிடுறாரு. கடைசியில சாமி காப்பாத்துருச்சு. ஆனா சாமி காப்பாத்துச்சு, சயின்ஸ் காப்பாத்துச்சு. எப்படி அந்த காலத்துல தவளை போய் வச்சிருக்காங்களா இல்லையா? அப்ப குளத்துல குளிச்சா இவ்வளவு பெரிய சக்தி. அதனாலதான் ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகலைன்னா ஆற்று நீர், ஊற்று நீர், பனி நீர், கடல் நீர், குளத்து நீர், கிணறு, கிணத்து நீர், குளத்து ஊற்று நீர், இந்த அஞ்சு நீரை எடுத்து ஒரு நாள் அந்த பொண்ணோட ஜென்ம நட்சத்திரம் தண்ணிக்கு ஊட்டி அப்படி ஊட்டிட்டு பொண்ணு பொங்கலை சாய் கொண்டு வந்தாங்கன்னா பஞ்சபூத தோசை நிவர்த்தி ஆகி அந்த பொண்ணு கல்யாணம் ஆகும். எப்படி
இந்த கோயிலுக்கு
பண்ணுங்க, என்னென்ன நீருங்கிறத சொல்லுங்க, எல்லாரும் எழுதிக்கிட்டோம்.
சார்? ஆற்று நீர், குளத்து நீர்,
ஊற்று நீர்,
ஊற்று நீர் கிணறாவே எடுத்துங்க, அதான் ஊற்றுது இல்ல.
கிணற்று நீர்,
கடல் நீர், பனி நீர் மெயின்.
மழை நீர்.
ஆமா, மழை நீர் எடுத்துக்கங்க, மழை நீர் எடுத்துக்கங்க, பனி கிடைக்கல மழை எடுத்துக்கங்க, அங்கிருந்தாலும் வருது இந்த மழை நீர்.
சார் ஒரே ஒரு டவுட் சார்.
ஆமா சார்,
சூரியன் செவ்வாய் சேர்ந்தா வந்து நர்ஸுக்கு ட்ரெஸ் வாங்கி தரணும்னு போன தடவை சொல்லியிருந்தாரு.
ஆமா,
சனி கேது ஒரு பெண் ஜாதகத்துல சேர்ந்திருந்தா அதுக்கு என்ன சார்?
கரடி பார்த்துட்டு வரணும்.
கரடியை பார்த்து
கரடி கூட பார்க்கணும் சார்.
சனி கேது
சனிக்கிழமை சேர்ந்தாலே கடன் அதிகமான கடன், மன உளைச்சல், நெருக்கடி, சோகம் ஜாஸ்தியா இருக்கும் அவங்களுக்கு.
ஆ
கேது என்பது தடை, இதுல வேற சனி அதை விட தடை, அவங்கள வாழவே விடாது. இந்த சனியும் கேதும் வந்து ரோமத்திலேயே இருக்கிற மிருகம் பெரிய மிருகம் எது?
ஆ கரடி தான்.
என்ன நேரம் சனி? என்ன நேரம்?
கரடி தான்.
ரோமம் வந்து அதிகமா இருக்கிறது, துப்பு துப்பு இருக்கிறது கரடி. அப்ப அதுக்கிட்ட சனி கேது இருக்குது. அதோட பார்வை நம்ம மேல பட்டா அந்த தோசை நிவர்த்தி ஆயிடும். எப்படி
கரடி
அது ஜூ வண்டலூர் ஜூல மாதிரி போய் பார்க்கணும்.
அது தஞ்சாவூர் ஜூல.
போகணும்.
ஏதோ ஒரு ஜூல போய் பார்க்கணும்.
ஜூல போய் ஒரு நாள் கரடிக்கு என்ன உணவோ அவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு கரடிக்கு எதுக்கால சல்லடை போட்டிருப்பாங்கல்லங்க, அதை தாண்டி உட்கார்ந்து கொஞ்ச நேரம் உட்காந்தீங்கன்னா அது உங்களை பார்த்துட்டு அப்படி இப்படின்னு பண்ணிட்டே இருக்கும்ல, அதுல அந்த தோசை கடனே கடனே அது கழியுதுமா?
ஆமா ஆ இல்ல குடும்பமும் சரியா அமையுமான்னு கேக்குறேன். அந்த சனி கேதுன்றது சன்னியாசி யோகம்னு வேற சொல்றாங்க இல்லையா?
ஆமா ஆமா,
அப்ப குடும்பம் அமையாம போகுமா? அந்த கரடி பார்வை பார்க்கறப்ப குடும்பம் அமையுமா?
அந்த தோசை குடும்பம் நல்லா இருக்குங்க.
அமையும்.
அதையுமே சன்னியாசி மாதிரி தான் ஒரு இடத்துல அடைச்சு வச்சுக்கிறாங்கல்ல சார்.